நடுக்கடலில் இரண்டு மீனவர்கள் கொலை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக மீனவர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஃபைபர் படகு மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதன் முக்கிய செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கீழ்வேளூர் வேதாரண்யத்தை சேர்ந்த ஃபைபர் படகு மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நடுக்கடலில் இரண்டு மீனவர்கள் கொலை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக ஃபைபர் படகு மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் சகாதேவன் வழங்க கேட்கலாம். சகாதேவன், இது தொடர்பான முழு விவரம்.
கண்டிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டம் அக்கரைப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த சிவநேச செல்வம், காலத்தினதன் ஆகிய இரண்டு மீனவர்கள் நடுக்கடலில் அவருடைய சகோதரர் மூவரும் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பொழுது அப்பொழுது கீச்சாங்குப்பத்தை சேர்ந்த விசைப்படகு மீனவர்களால் அவருடைய படகு இடிக்கப்பட்டு அவருடைய வலைகள் அறுக்கப்பட்டு இரண்டு மீனவர்கள், அண்ணன் தம்பி மூன்று பேரில் இரண்டு மீனவர்கள் சிவநேசன், செல்வம், காலத்தினாதன் ஆகியோர் நடுக்கடலிலேயே கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் மீனவ கிராமங்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த சூழ்நிலையில் இந்த இருவருடைய உயிரிழப்புக்கு நீதி கேட்டு கீழ்வேளூர் மற்றும் வேதாரண்யத்தை சேர்ந்த தாலுகா மீனவர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை இன்று முதல் தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக நாளைய தினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒரு போராட்டத்தையும் அவர்கள் நடத்த இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் 15க்கும் மேற்பட்ட மீனவ கிராமத்தை சேர்ந்த ஃபைபர் படகு மீனவர்கள் பங்கேற்கிறார்கள். குறிப்பாக நடுக்கடலில் ஃபைபர் படகு மீனவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும், அவருடைய வாழ்வாதாரத்தை அளிக்கின்ற அந்த இழுவை மடி வலை மீன்பிடிப்புக்கு முழுமையாக தடை விதிக்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் நாளைய தினம் போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள். இருந்த போதிலும் அந்த இரண்டு மீனவர்களுடைய உயிரிழப்புக்கு கண்டனம் தெரிவித்து கீழ்வேளூர் மற்றும் வேதாரண்யம் தாலுகாவை சேர்ந்த கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஃபைபர் படகு மீனவர்கள் தங்களுடைய படகுகளை கரையோரங்களில் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துவிட்டு அவருடைய போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். தமிழக அரசு உடனடியாக இந்த விவகாரத்தில் தலையிட்டு உரிய அந்த உயிரிழந்த மீனவர்களுடைய குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கடலில் மீன்பிடிக்க செல்லக்கூடிய ஃபைபர் படகு மீனவர்கள் அன்றாட பிழைப்புக்கு அன்றாட வருமானத்தை நம்பி மட்டுமே வாழ்வை கழிப்பதாகவும் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும், இந்த இரண்டு உயிரிழந்த மீனவர்களுக்கும் உரிய நிவாரணத்தை அறிவிக்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.